அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க முல்லையை பறிக்கலாம் பாருங்கள். நேற்று கொஞ்சம் வேலையாக போயிட்டேன் நான். அதாவது கோயிலுக்கு போயிட்டேன். காளஹஸ்தி போயிட்டு மொட்டை எல்லாம் அடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் இன்றைக்கி இந்த பூ பறிக்காமலே விட்டாச்சு. எவ்வளோ கொல்லை கொல்லையாக பூ பூத்துருக்கு பாருங்கள். நீங்களே இவ்வளோ பூ பூத்துருக்கு. இதை பறிச்சிடுவோம் வாங்க. இது வந்து நான் நிறைய ஒரு வாரம் கூட தாங்கும். இது என்னது இந்த மல்லி முல்லை. அதே மல்லிப்பூ நீங்கள் அறுத்து வச்சிங்கன்னா உடனே இன்றைக்கி நாளைக்கு தாங்கும். ஜாதி மல்லியும் அதே மாதிரி தான், ஒரு நாள் தான் தாங்கும் ஜாதி மல்லி. அன்றைக்கி நைட்டு வச்சா தான் ஜாதி மல்லி நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தும் வைக்கலாம். அது நிறைய பதம் பண்ணி வச்சு ஜாதி மல்லியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இருங்க பறிக்கலாம். வெயில் தாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். நான் விட்டுட்டா செடியோடு போயிடும். இவ்வளோ பூ வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு உக்காந்து பறிக்கிறேன். இவ்வளோ பூ. வெயிலுக்கு இந்த பூவெல்லாம் எப்படி வாடிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரோஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இருந்த பூவெல்லாம் பறிச்சாச்சு. அரும்பு தான் இருக்குது. திரும்பவும் ஒரு முறை சாயந்தரம் பறிக்க வேண்டி வரும். தண்ணி ஊற்றாத கூட முள்ளங்கி செடியெல்லாம் எப்படி வாடி போயிருக்கு. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால என்னால் இது தண்ணியெல்லாம் ஊற்றாம விட்டுட்டேன் நான். இன்றைக்கி இதோ இப்போ வெயில் ஆனாலும் ஊற்றுறதுக்கு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பூ கிடச்சிது.
இந்த குட்டி செடியில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் முளைச்சி வந்திருக்கு. இதில் இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். எப்போவுமே இது கீழே இருக்க வாசி இந்த மாதிரி செடியெல்லாம் புண்ணு புண்ணாக இருக்குது. இது வந்து மாடி தோட்டத்தில் மேலே எடுத்துட்டு வந்து வச்சிட்ருக்கேன். இனிமேல் இது நல்லா வரும். இந்த கலரெல்லாம் மாறும். இது ஒரு நோய் போலகுது. இதுக்கு ஏதாவது மாற்று இது இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் அதை செய்யணும். கீழே இருக்கிறதெல்லாம் நான் இது மாதிரி இருக்குது, மேலே இருக்கிறது நல்லா இருக்குது. இது பாருங்கள், ப்ரூனிங் பண்ணி விட்டது. இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ தான் ப்ரூனிங் பண்ணி விட்டேன். இதில் மறுபடியும் தளிர் வந்து பூ வந்துடுச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி வந்துடும் எல்லாமே. இது வந்து ஜாதி மல்லியை இதையும் பறிக்காமல் விட்டுட்டேன். நிறைய வந்திருக்கு. இப்போ தான் வருதே ஃபுல்லாக. இது இது எப்படி பூக்கும் பாருங்கள். இது கொல்லை கொல்லையாக பூக்கும். அதுக்குனா மேலே இது பூக்கும். இப்போ 1 2 பூக்குது. இது எக்கச்சக்கமாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொடி கொடியாக அதை வருது பாருங்க. இப்போ தான் எவ்வளோ கொடி வருது பாருங்கள். அவ்வளோக்கும் இது மாதிரி நல்லா பூக்கும். நாள் செடிக்கு தண்ணி ஊற்றாத கூடவே எப்படி வாடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பிடுங்கி தான் போட்டுடணும். நிறைய எனக்கு டென்ஷன் ஆகி போகுது இப்படியெல்லாம் இருக்குது. இது வேறு இந்த வெள்ளை நோவு வந்துட்டுக்குது. நான் நிறைய நாற்று விட்டு வச்சுருக்கேன். இதுக்கு ஏன் நம்ம இது பண்ணு, எடுத்து பிடுங்கி போட்டு அடுத்த செடி வைக்கலாம். காய்ங்க இதை ஒன்று ஒன்று இருக்குது. அறுவடை வீடியோவும் போடலை. சரி, அதான் அந்த முல்லை அறுவடையெல்லாம் அப்படியே அப்படியே கிடக்குது. சரி போடலான்ட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடலான்னு போட்டுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பூ பூத்துச்சு ரெண்டு செடியிலையும் சேர்த்து. பாருங்கள், இது ஒன்று ஒன்று பறிக்கல, அப்படியே அப்படியே விட்டுட்டேன். தண்ணி தெளித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படியே கொஞ்சம் தண்ணி தெளித்தா கொஞ்சம் நேரம் பத்து அப்படியே நல்லா வெறிச்சிக்கின்னு நின்றுடும். வாடி போயிருக்கு செடி. இந்த செடியே அப்படியே வெயில்லையே விட்டுட்டேன். காலையில் பறித்து வச்சுட்டு போகலான்னு சொன்னால் எனக்கு டைமே இல்லை. அதனால் பறிக்காமே விட்டுட்டு போயிட்டேன். இப்போது வந்து இப்போ தான் பறிக்கிறேன்னு கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது, அவ்வளோதான். இது வந்து 2-3 நாள் ஒரு வாரம்னா கூட இது தாங்கும். கட்டி வச்சோம்னா கூட தாங்கும். ஆனால் அதை சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதோ இந்த பூ தான். இதுதான் வந்து அந்த ஜாதி மல்லி தாங்கவே தாங்காது. ஒரே ஒரு நாளைக்கு தான் அது பதம் ஏதோ பண்ணி அதை என்னென்னவோ போட்டு வைக்கிறாங்கன்றாங்க. என்ன தான் வச்சாலும் 2 நாளைக்கு தாங்கும் அப்படின்னா கூட இந்த பூ. அருமையும் சேர்த்து சேர்த்து பறிச்சுன்னு வந்துட்டேன். அந்த வெயில் டக்குன்னு பறிச்சுட்டு எடுத்தோம் இல்லைன்னா அது வெயிலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி.